ரட்சிக்கப்பட்ட மாத்திரத்துல நம்ம வந்து அப்படியே நேரா அப்படியே பறந்து அப்படியே பரலோகத்துக்கு போயிட மாட்டோம். ஹல்லேலூயா. போயிட்டா நல்லா தான் இருக்கும், ஆனா போக முடியாது. அப்போ பழைய மனுஷன் வந்து மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு, பாவத்துக்கு மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மீண்டும் வந்து உயிர்த்தெழும் போது புது சிருஷ்டியாய் அந்த உயிர்த்தெழுவதை பார்க்கின்றோம். இனி நான் அல்ல, கிறிஸ்துவே எனக்குள்ள ஜீவிக்கின்றார். இனி நான் வந்து உலகத்துக்காகவோ அல்லது எனக்காக நான் ஜீவிக்க போறது, இனி நான் ஜீவிக்க போறது கிறிஸ்து இயேசுக்காய். 2000 வருஷம் முன்பாய் அவர் எனக்காய் ஜீவனை கொடுத்தார். 2000 வருஷம் முன்பாய் எல்லாவித மகிமைகளை துறந்தவராய் ஒரு சாதாரண மனுஷன் இந்த உலகத்துக்கு கடந்து வந்தார். சாதாரண மனுஷன் அடிமையின் ரூபம் எடுத்தவராய், ஒரு ஆட்டுக்குட்டியாய் தன்னை தாழ்த்தி பிதாவுடைய அந்த கட்டளைக்கு கீழ்ப்படிந்தவராய் அவர் கடைசி கடைசி மூச்சு வரை, கடைசி பரியந்தம், சிலுவை பரியந்தம் தன்னை தாழ்த்தினார். ஹல்லேலூயா.